இந்த நோம்பி நொடி வந்தாவே எதுக்கு தான் அது வருது அப்படிங்கிற மாதிரி தோணும். வீடு க்ளீன் பண்ணுறதை நினச்சாவே. வீட் பெட்ஷீட்டை துவைச்சி எல்லா வீடெல்லாம் தொடச்சி விட்டு எல்லா வேலையும் செய்கிறதுக்குள்ளேயே போதும் போதும் ஆயிரும். ஃபஸ்ட்டெல்லாம் அதெல்லாம் செய்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து செஞ்ச மாதிரி இருந்தது. இப்போல்லாம் அது வீடு க்ளீன் பண்ணுறதுனாவே இன்ட்ரெஸ்ட்டாக வரமாட்டேங்குது. நார்மலான ரொட்டீன் லைஃப்னால் ஓகே, எக்ஸ்ட்ரா வந்து இது ஒரு ஆள், இவருக்கும் அந்த அன்னைக்கே குளிச்சு விட்டோம்னா நம்மளுக்கு வீடு க்ளீன் பண்ணனோட திருப்தி கிடைக்கிது. இல்லைன்னா வந்து அவ்வளோதான், குளிச்சு விட்டான்னு சொல்லி என்னம்மா பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள், துணியெல்லாம் இழுத்து போட்டு என்ன அட்டகாசம் பண்ணிகிட்ருக்காரு பாருங்களேன். சைட் பை சைடு வந்து நம்மளுக்கு எனர்ஜி ஏற்றிக்கிட்டா தான் ஆகும். ஜூஸை போட்டு குடிச்சிட்டு டீயை போட்டு குடிச்சிட்டு அப்படியே வேலையை செஞ்சுட்டே இருந்தேன். என்ன ஒன்று, ஜூஸ் போட்டு குடித்தாலும் சரி நம்ம டீ போட்டு குடித்தாலும் சரி மொபைலை மட்டும் எடுக்கக்கூடாது. மொபைல் எடுத்தோம்னா ஓகே டன், அந்த அன்னைக்கு வேலை கம்ப்ளீட்டே ஆகாது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் வேலையே செஞ்சுட்டு இருந்தேன் இன்றைக்கி. ஃபஸ்ட்டு இதே வேலையை தான் செஞ்சிட்ருந்தேன். ஆனால் காலையில் ஆரம்பிச்சேன்னா விடிஞ்சாலும் விடிஞ்சிடும், ரெண்டு மணி மூணு மணி ஆனாலும் சரி விடியற்காலை வேலை எல்லா வேலையும் டீப் க்ளீன் வந்து ஒரே நாளையில் செய்வேங்க. அது ஒரு காலம். ஒரு ஒரு சம்படத்துலேருந்து மேல் செல்ஃப்லேருந்து எல்லா திங்ஸையும் எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிட்டு தான் வேறு வேலையே செய்வேன். ஸோ அடுத்த நாள் வந்து ரெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அதை தொடுறதுனாவே பயமாக இருக்குது, எந்த வேலை செய்யறதுனாவே பயமாக இருக்குது. அது அந்த இந்த ரூமுக்குள்ளே மட்டும் இப்போ க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கிற பாருங்கள், இந்த ரூமில் மட்டும் அவ்வளோ திங்ஸ் இருக்குது. எனக்கு ஒரு ஒருத்தி எடுக்கிறக்கே பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி ஆனுவல் லீவு வந்துச்சுன்னா, எக்ஸாம் லீவ் வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு இந்த ரூமை க்ளீன் பண்ணிட்டு தான் வேறு வேலையே செய்யணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அந்த எனக்கு தான் அப்படி இருக்குதோ என்னமோன்னு நினச்சேன். இல்லை, ஃப்ரெண்டு அப்படி தான் சொன்னாப்புல. ஃபஸ்ட்டெல்லாம் வேலை அப்படி செஞ்சுட்டு இருந்த மாதிரி இருந்தது, இப்போ வேலை செய்கிறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது. ரொட்டீனான வேலை செய்கிறதுனா ஓகே, எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் செய்யவே முடியலை அப்படின்னாப்புல. அப்பாடி எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்களாட்டிருக்கு. ஏஜ் ஆக ஆகவோ இல்லை வந்து மைண்ட் செட் வந்து மாறிக்கிச்சோ, அதாவது மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இல்லை, மனசும் ரிலாக்ஸாக இல்லை, அதனால வேலை செய்கிறதுக்கு பிடிக்கலையோ என்னன்னு தெரியல. ஸோ மேக்ஸிமம் எல்லா லேடிஸுமே இப்படி தான் இருப்பாங்களாட்டிருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். சரி, எனக்கு ஒரு ஃபீலிங், என்னடா நம்ம ஃபஸ்ட்டு ஆக்டிவாக இருந்தோம், இப்போ ஆக்டிவாக இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தோணுச்சு. சரி எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்களாட்டிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனசு தேத்திக்கிட்டு அவங்களும், அதாவது ஃப்ரெண்டும் என்னுடைய ஃப்ரெண்டும் அப்படி தான் சொல்லிட்டாப்புல. ஸோ உனக்கு அப்படி தான் இருக்குதா, சரி ஓகே எல்லாத்துக்கும் அப்படி தான் இருக்க மாட்டிருக்குது அப்படின்னு சொன்னால், சரி டன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் மனசை தேத்திக்கிட்டு சரி டியூஷனில் தான் அதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருந்தா. சரி அப்படின்னு சொல்லிட்டு காப்பு கட்டுற வேலை வேறு இருந்துச்சா, சரி நீயும் அவங்க வந்து காப்பு கட்ட மாட்டாங்க, ஏதோ அடப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செய்யலை அப்படின்னாப்புல. சரி நானும் மலைக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலைக்கு போயிட்டு வந்து தான் அந்த வேலையை செஞ்சுட்டு இருந்தேன். என்ன மார்கழி முப்பது வரையிலும் எப்படியோ வந்து மலைக்கு போயிட்டு வந்தாச்சுங்க. நான் கூட போ இல்லை இல்லை ஒரு நாலு அஞ்சு வருஷமாகவே போயிடுறேன். எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் மலைக்கு போயிட்டு டூ வீலர்லேயாவது போயிட்டு வந்துட்டு தான் வந்து அங்கே போகிறது அப்படிங்கிற மாதிரி முப்பது நாளும் போயாச்சு. அதுவே ஹேப் ஹாப்பி உண்மையாலுமே வந்து ஹாப்பியாக தான் இருந்துச்சு. மலைக்கு போயிட்டு வந்து காப்பு கட்டுற வேலை இருந்துச்சு. சரி அதை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு காலையில் போகையிலேயே சாம்பார் ரசமெல்லாம் வச்சுட்டு போயிட்டேங்க. ஏன்னா மலைக்கு போயிட்டு வந்தோடனேயும் காப்பை கட்டிட்டு டியூஷன் வந்து nine o'clock sorry ten o'clock வந்து வர சொல்லியிருந்தேன் ஸ்டூடெண்ட்டெல்லாம். சரி அங்கே போய் ஆகணும், அங்கேயும் காப்பு கட்டாது இருந்தது. சரி அந்த வேலையெல்லாம் இருக்குது, அதனால் சமைச்சிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமைச்சிட்டு இன்றைக்கி டூ வீலரில் தான் போயிட்டு வந்தேன். இந்த டூ டேஸாக நேற்றும் டூ வீலரில் தான் போனேன், இன்றைக்கி டூ வீலரில் தான் போனேன். ஏன்னா ஒர்க் இருந்துச்சுன்னா வந்து டூ வீலரில் போயிட்டு வந்துட்டுனா பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துட்டேன். இந்த எங்கள் டூ டேஸ் முன்னாடி வந்து எங்கள் ஊரில் கொஞ்சம் லைட்டாக வந்து மழை இருந்துச்சு. ஸோ அப்போ வந்து டியூஷனில் வந்து எமர்ஜென்சிக்கு ஒரு குடை ஒன்று வச்சுருப்பேன். சரி அதை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி அதை ரிட்டன் கையோடு கொண்டு போய் வச்சிடலாம், இல்லைன்னா மறந்துடுவோம். நம்மளுக்கு தான் ஞாபக மறதி வந்து கொடி கட்டி பறக்குதே அந்த மாதிரி தான் இருக்குது. எதை வச்சாலும் மறந்துடுறேங்க, எங்கே எதை பண்ணாலும் மறந்துடுறேன். எப்போ அது ஞாபகம் வருதோ அப்போ டக்குன்னு தூக்கி வச்சிடணும், இல்லைன்னா அதை மறந்துடுவேன். போன வாரம் கோயிலுக்கு போகையில் கூட வந்து சம்படம் ஒன்று எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை எப்போவுமே வந்து அந்த திங்கிங் எப்போ வருதோ அப்போவே எடுத்து கொண்டு வந்து வச்சுருவேன். அந்த அன்றைக்கி சரி ஒரு அஞ்சு நிமிஷம் யாரோ வேறு வேறு ஏதோ டைவர்ட் ஆச்சு, அதை அப்படியே மறந்தாச்சு. அப்புறம் அங்கே போய் தான் ஞாபகம் வந்தது, ஐயோ கொண்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துக்கும் அப்படித்தானே என்னென்னு தெரியல, நான் ஞாபகம் மறதிங்கிறது ஓவர் ஆயிடுச்சு. சரி அதனால் எப்போ தோணுதோ, அதாவது பத்து மணி பன்னெண்டு மணிக்கு நைட்டு தோணுச்சுன்னா கூட அப்போ ஒடியாந்து எடுத்து வச்சுட்டு ஓடி படுத்துக்க வேண்டியது, அப்படி தான் போகுது. சரி பேட்ரியும் லோகுங்க, மொபைல் போட்டு விடாமையே விட்டுட்டேன். சரி அதையும் இல்லை எடுத்துகிட்டு போய் அங்கே டியூஷன் சென்டர்லேயே போட்டு விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயை வச்சுட்டு போகலாம், டீ குடிக்கிறக்கோ டைம் இல்லை, டீயை வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீயை ஒரு ஃப்ளாஸ்கில் போட்டு கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டெல்லாம் கூப்பர் என்ன பண்ணுவார், பெட்லேயே படுக்கவே மாட்டார், கீழே தான் வெறும் தரையில் தான் படுப்பார். இப்போ கூலிங் அதிகமாக இருக்க மாட்டிருக்கு. ஸோ அதனாலேயே கண்ட்ரோல் பண்ண முடியறதில்ல. தூங்குறதே என்னுடைய பெட்டில் தான் தூங்குறாரு. அப்புறம் சோபாவில் தான் படுக்கிறாரு. கீழே வந்து நிலத்துக்கே போகிறதில்ல. இந்த ட்ரெஸ் எல்லாம் கொண்டாந்து மடிக்கலான்னு சொல்லிட்டு கொண்டு வந்து போட்டு வச்சுட்டு தான் இந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். அங்கே பாருங்களேன் எங்கே ஏறி படுத்திருக்காருன்னு பாருங்களேன். ஃபஸ்ட்டெல்லாம் இதெல்லாம் செய்ய மாட்டார். இந்த அதாவது இந்த பனிகாலம் வந்ததுலேருந்து இந்த வேலையை ஆரம்பிச்சிருச்சு. சரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு காப்பை கட்டிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காப்பு கட்டிகிட்டு இருந்தேன். இந்த காப்பு கட்டுறதுக்கு சரி காலையில் நான் மலைக்கு போயிட்டு வரையில் வாங்கிட்டு வரலான்னு நினச்சேன். சரி இல்லைன்னா மாமாவாவது வாங்கிட்டு வந்துடுவாங்கன்னு நினச்சேன். எனக்கு தெரியும் அவங்க வாங்கிட்டு வரமாட்டாங்கன்னு. ஏன்னா இந்த வேலையெல்லாம் நாம தான் செஞ்சாகணும், நம்மளுக்கு தலையில் எழுதிருச்சு. அவங்கெல்லாம் எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க, எல்லாம் ஆளினால் நாம தான் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நான் வாங்கிட்டு வர்றதுக்கு மறந்துட்டேன். சரி ஓகே, பக்கத்தில் ஒரு அண்ணன் ஏன் காப்பு கட்டலையாப்பா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைங்கண்ணா கட்டல, அதாவது வரையில் மறந்துட்டு வந்துட்டேன் வாங்கிட்டு வர்றதுக்கு. உங்கள் மா மாப்பிள்ளை வாங்கிட்டு வருவார்னு நினச்சா அவங்களும் வாங்கிட்டு வரல இதெல்லாம் நாம் தான் செஞ்சாகணும் அப்படின்னா, ஓ உங்கள் வீட்டில் நீ செய்யணுமா, எங்கள் வீட்டில் நான் தான்ப்பா செய்யணும், அக்காவுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்னாங்களா. சரிங்கண்ணா, நம்மளுக்கு எழுதிட்டார் கடவுள் இப்படி தான் சொல்லிட்டு, அவங்கெல்லாம் ஜாலியாக இருக்கும்னு எழுதிட்டார், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தேன். சரி, அவர் வந்து காப்பு வந்து கட்டிட்டு மீதி வந்து வேறு கம்பெனி கட்டுறக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. சரி, அங்கே கட்டியாச்சாமா, இந்தாப்பா வேஸ்ட்டாக போகுதுன்னு ரிட்டன் கொண்டாந்து கொடுத்தாங்க. சரி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அதையே கட்டிட்டு மீதி இருந்ததையெல்லாம் எடுத்துகிட்டு டியூஷன் கொண்டு போயாச்சு. அதுவும் அதில் வேப்பந்தலை இல்லை. சரி ஓகே போகிற வழியில் உடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடச்சிட்டு டியூஷன் கொண்டுட்டு போயிட்டேன். இதில் என்ன அப்படின்னா, இதை இப்போ இதெல்லாம் வாங்கிறதுனாவே ஒரு மாதிரி ஃபீல் ஆகுதுங்க. இதெல்லாம் எங்கேயோ ஒரு பக்கம் காட்டில் கிடக்கும், ரெண்டு நாளைக்கு முன்னாடியே உடச்சிட்டு வந்து வச்சுருப்போம், எல்லா தலையுமே இருக்கும். இப்போவெல்லாம் இது காசு போட்டு வாங்குறதுனா இன்னும் அந்த ஃபீலிங் இருக்குது. ஐயோ இதையெல்லாம் வந்து நாம் வந்து காட்டுக்குள்ளே அங்கங்கே கிடக்கிறத காசு போட்டு வாங்குறோமா அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு சில விஷயங்கள் வந்து தோட்டத்தில் கிடைக்கிற பொருளெல்லாம், அந்த தேங்காயாக இருந்தாலும் சரி, அந்த கருவேப்பிலையாக இருந்தாலும் சரி, சின்ன சின்ன பொருள்கள் வந்து காசு போட்டு வாங்குறதுனா கொஞ்சம் மனசு வரமாட்டேங்குது. அதாவது தோட்டத்துக்கு தோட்டத்திலிருந்து வந்ததுனால தோட்டத்துக்காரி அப்படிங்கிறதுனால அது வரமாட்டேங்குதா என்னன்னு தெரியல. மற்றவங்கெல்லாம் வாங்கித்தான் ஆகணும்னா வாங்கித்தான் ஆகணும். முடிஞ்ச வரையிலும் இதெல்லாம் வந்து வெளியே கலெக்ட் பண்ணுறதுக்கு என்ன வழியோ அதைத்தான் பார்த்துக்குவேன். வாங்குறதுக்கு மேக்ஸிமம் போக மாட்டேன். முடியாத பட்சத்தில் எமர்ஜென்சி வேறு வழியே இல்லை அப்படின்னா தான் வாங்குவேன். இந்த கருவேப்பிலையாக இருந்தாலும் அப்படி தாங்க. அந்த கருவேப்பிலை வந்து காஞ்சிருச்சுன்னா, அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன், ஒரு ஃபோர் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து தோட்டத்துக்கு போனால் உடச்சிட்டு வந்துடுறதா போச்சா. அந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிறது வந்து அந்த ஃபோர் டேஸ்க்கு அப்புறம் கொண்டு வரதை உருவி வச்சுட்டு பழைய தலைவத்தை அப்படியே ஒரு கவரில் போட்டு வச்சுருவேன். அது வந்து ட்ரை ஆயிருமா, அதை வந்து சப்போஸ் தலை தீந்துருச்சுன்னா அந்த தலையை எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். இப்படி தான். ஆனால் அந்த ரெண்டு ரூபா கொடுத்து கருவேப்பிலை வாங்குறதுக்கு மனசு வர்றதில்லை. ரெண்டு ரூபாய்க்கு எங்கே பத்து ரூபா மினிமம் பத்து ரூபா கொடுத்து வாங்குறதுக்கு மனசு வர்றதில்லை. உண்மையாலுமே இது சின்ன விஷயந்தான். அந்த சின்ன விஷயத்தை கூட மனசு வந்து இது தோட்டத்தில் கிடைக்கிது, ஏன் நம்ம அதை காசு போட்டு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. எல்லாத்துக்கும் இப்படித்தானே என்னென்னு சொல்லுங்களேன். இது காப்பு கட்டுறது அப்படி தாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து ஏகப்பட்டது வேலை இருக்கும். ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எல்லாம் உடச்சிட்டு வந்து வச்சு அதையெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து கட்டி வச்சுட்டு அம்மி செக்கு உலக்கு சிங்கையெல்லாம் போட்டுட்டு மோட்ரு ரூம் மோட்ரு ரூமுக்கு கம்பல்சரி போட்டாகணும் அப்படின்ட்டுருவாங்க. அதாவது மோட்டார் எடுத்துடுறோம்ல தோட்டத்தில், தோட்டத்தில் கொண்டு போய் கட்டிட்டு தோட்டத்தில் வந்து நாலு கார்னர்லேயுமே இது ஒரு ஒவ்வொரு காப்பு போய் வச்சுட்டு வருவோம். அப்புறம் வீட்டில் வந்து எல்லாம் முன்னாடியெல்லாம் கட்டிட்டு வீட்டில் வந்து கார்னர் எல்லா கார்னர்லேயுமே மேலே ஓட்டு மேலே வீ வீசி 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 போட்டு வருவோம். ஏன்னா இல்லைன்னா சங்கராங்கி வந்து தூக்கிட்டு போயிடும் வீட்டை அப்படிம்பாங்க காப்பு கட்டலினா. அதாவது பொங்கலே வைக்கலினாலும் பரவாயில்ல, இந்த காப்பு கட்டுறது கம்பல்சரி வந்து கிராமத்து சைடு செஞ்சுருவாங்க. ஏன்னா அதெல்லாம் நாங்கள் ஒரு காலத்தில் இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்ச மாதிரி இருந்தது. இப்போவெல்லாம் என்ன மீறி மீறி போனால் அந்த மூணு தாங்க, இந்த முன்னாடி நிலவுக்கு முன்னாடி மூணே மூணு தான் வைக்கிற மாதிரி இருக்குது.
சரி எல்லோரும் வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் வைக்கிறது. இது இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்கிற மாதிரியும் எனக்கு தோணலை. பொங்கலும் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு பொங்க வைக்கிறதையும் விட்டுட்டேன். பொங்கல் அப்படின்னா கருங்கல் கூட்டி அதில் வந்து செம்பு பாத்திரம் வச்சு இல்லைன்னா பித்தளை பாத்திரம் வச்சு பொங்க வச்சு எல்லோரும் ரவுண்டாக உட்காந்துட்டு பொங்க வச்சா அது திருப்தியாக இருக்கிற மாதிரி. கேஸில் வைக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனாலேயே விட்டுட்டேன்.